அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆ, பிரார்த்தனை. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அத்துவா உல் ஹுவல் இபாதா. துவான்ற ஒரு காரியம் ஒரு வணக்கம்னு சொல்கிறாங்க. நமக்கு தொழுகை எப்படியோ நோன்பு எப்படியோ அது மாதிரி துவாவும் ஒரு வணக்கம்னு ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹுக்கும் நமக்கும் ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அப்படின்னா அது இந்த துவா தான். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறான், வ இதா சஅலக இபாதி அன்னி, என்னை பற்றி நபியே உன்கிட்ட கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள் எப்படி, ஃப இன்னி கரீப், அவங்களுக்கு ரொம்ப அருகில் நான் இருக்கேன்னு நீங்கள் சொல்லுங்கள். உஜீபு தஅவத் தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபுலி, எனவே பிரார்த்திப்பவன் என்னையே பிரார்த்திக்கட்டும், அவனுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். அல்லாஹாலா எவ்வளோ அழகாக சொல்கிறான். அல்லாஹ்கிட்டே கேளுங்க, நான் உன்கிட்ட நெருக்கத்தில் இருக்கேன்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். நம்முடைய பிரார்த்தனையை பொறுத்தவரை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் பிரார்த்திக்கும் போது உங்களுடைய துவாவை யாரெல்லாம் இது எனக்கு நீ இஷ்டப்பட்டா தா, இல்லைன்னா எனக்கு இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏனோ தானோன்னு துவா கேட்காதீங்க. நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பிரார்த்தனையை வலியுறுத்தி கேளுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. எனக்கு நீ தந்து தான் அல்லாஹணும், உன்னை விட்டால் எனக்கு வேற போக்கிடம் கிடையாது, நான் உன்கிட்ட மட்டும்தான் கேட்க முடியும், நீ மட்டும்தான் எனக்கு இதை செஞ்சு தர முடியும், எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்ற மாதிரி அல்லாஹ் இடத்துல வலியுறுத்தி கேளுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு மனிதனுடைய பிரார்த்தனை 3 விதமாக அங்கீகரிக்கப்படுது. அதில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, முதலாவதாக அவன் கேட்டதையே அல்லாஹ் கொடுத்துட்றான். ரெண்டாவதாக அவன் கேட்டதுக்கு பகரமாக வேற சிறந்ததை கொடுக்குறான். இல்லைன்னா அவன் கேட்டது அவனுக்கு தீங்கிழைக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை தடுத்து வைக்கிறான். மூணாவதா அவன் கேட்டதுக்கான நன்மையை அல்லாஹ் மறுமையில் கொடுக்குறான். அதாவது ஒரு மனிதன் வந்து துவா கேட்டு அவனுக்கு அந்த காரியம் நடக்காம அதுக்கான நன்மையை அல்லாஹ் மறுமையில் கொடுக்குறானா. ஒரு மனிதன் வருவானா நாளை மறுமையில், அப்போது அந்த மனிதனுக்கு அல்லாஹ் சொல்லுவானா, ஒரு மலையளவுக்கு நன்மையை சேர்த்து இது உனக்கானதுன்னு கொடுப்பானா. அப்போ அந்த மனிதன் கேட்பானா, யா அல்லாஹ் நீ இவ்வளோ தர்றியே, இவ்வளோ நன்மைகள் செய்யக்கூடிய செயலை நான் எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாமே உன்னுடைய துவா அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். இப்போ பிரார்த்தனைக்கு நம்முடைய மார்க்கம் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். அந்த பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹுக்கும் நமக்கும் இடையே ரொம்ப பெரிய நெருக்கம் உண்டாகும். இன்ஷா அல்லாஹ் அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.